Hi friends, welcome to Indhu'sinfo. ஒரு சின்ன நியூஸ் பாருங்கள். 12th படிச்சிருந்தா போதும் குவாலிஃபிகேஷனில் assistant cum data entry operator job 13,240 சேலரியில். எங்கன்னு பாருங்கள், மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலகில் கணினி இயக்குபவருக்கான பணிக்கான வேலைவாய்ப்பு ஜூலை 9 தான் கடைசி தேதி. எங்கன்னு தெரிஞ்சுக்கணுன்னா வீடியோவை பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஒரு லைக் பட்டனையும் தட்டுங்க. அப்போ தான் மற்றவங்களுக்கும் நம்ம சேனல் வியூ ஆகும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், குழந்தைகள் நலன் மற்றும் சிறப்பு சேவைகள் துறை, மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலகு, கோயம்புத்தூர். விண்ணப்பிக்கும் பதவியின் பெயர் வந்து உதவியாளருடன் இணைந்த கணினி இயக்குபவர். விண்ணப்பதாரரின் புகைப்படம், விண்ணப்பதாரரின் பெயர், விண்ணப்பதாரரின் தந்தை கணவர் பெயர், பிறந்த தேதி மற்றும் வயது, சொந்த மாவட்டம், திருமண விவரம், முகவரி, கைபேசி எண், கல்வித் தகுதி, கூடுதல் தகுதிகள், ஜாதி, பணி அனுபவத்தின் விவரங்கள், உடல் ஊனமுற்றோர் என்றால் அதோட விவரம், விதவை, விவாகரத்து, கைவிடப்பட்டோர் அப்படின்னா அதோட விவரம், சுய அறிவிப்பு. ஸோ இந்த வந்து டீட்டெயில்ஸ்லாம் வந்து நம்ம ஃபில் பண்ணி கொடுக்கணும். பத்திரிகை செய்தியில் பாருங்கள், கோயம்புத்தூர் மாவட்டம் மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலகில் காலியாக உள்ள உதவியாளருடன் இணைந்த கணினி இயக்குபவர் assistant cum data entry operator 13,240 ஆகிய பணியிடத்தை தற்காலிக ஒப்பந்த அடிப்படையில் நிரப்ப விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுது. உதவியாளருடன் இணைந்த கணினி இயக்குபவர் assistant cum data entry operator பணியிடத்திற்கு 12ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருந்தால் போதும். அரசு அங்கீகாரம் பெற்ற நிறுவனத்தில் கணினி கல்வியியல் பட்டயப்படிப்பு டிசிஏ முடிச்சிருக்கணும். ஸோ ஏதாவது ஒரு கணினி சார்ந்த படிப்பு ஒன்று, டிசிஏ இல்லை வேறு ஏதாவது படிப்பு கூட படிச்சிருக்கலாம். மேலும் தட்டச்சு கல்வியில் தமிழ் மற்றும் ஆங்கிலம் முதுநிலை தகுதி, அதாவது டைப்ரைட்டிங்கில் Tamil and English senior level முடிச்சிருக்கணும். கணினி இயக்குவதில் சிறந்த அனுபவம் இருக்கணும். விண்ணப்பதாரர்கள் வந்து 9/7, அதாவது நாளைக்கு டேட் வரைக்கும் பார்த்திங்கன்னா 40 வயசுக்கு உட்பட்டவராக இருக்கணும். தகுதியுள்ள நபர்கள் சான்றிதழ்களின் நகல் மற்றும் பாஸ்போர்ட் சைஸ் புகைப்படத்தோட 9/7/2024 அன்று மாலை 5:45 மணிக்குள் விண்ணப்பிக்க கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். அதாவது நாளைக்கு வரைக்கும் தாங்க டைமு. நாளைக்கு ஈவினிங்குள்ளே போயிட்டு இந்த விண்ணப்பத்தை பிரிண்ட் எடுத்து நீங்கள் அதை பூர்த்தி செஞ்சு என்ன டாக்குமெண்ட்ஸ் கேட்டிருக்காங்களோ அதை அட்டாச் பண்ணி நீங்கள் கொடுக்கலாம். விண்ணப்பங்களை வந்து அவங்க இணையதளம் கொடுத்துருக்காங்க பாருங்கள். என்ற இணையதளத்தில் பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். ஸோ வந்து இந்த சேம் இணையதளம் தான் நம்ம கொடுத்துருக்கோம் இல்லையா, அந்த விண்ணப்பம் தான். அதை வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணி அதை ஃபில் பண்ணி டாக்குமெண்ட்ஸோடு இணைச்சி விண்ணப்பத்தை எங்கே அனுப்பணும்னு பாருங்கள். அந்த அட்ரஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ வந்து அந்த கோயம்புத்தூர் இல்லை நியர்பை டிஸ்ட்ரிக்டில் இருக்கவங்க, உங்களால் போக முடிஞ்சவங்க, இந்த 12th தான் எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ யாருக்காச்சும் இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக போயிட்டு கலந்துக்கோங்க. Thank you.